Puducherry Ariyankuppam signal அருகே தேன் குளவி கொட்டி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. புதுச்சேரி அரியாங்குப்பம் சிக்னல் அருகே உள்ள தண்ணீர் தொட்டியில் தேன் குளவி பெரிய அளவில் கூடு கட்டியிருந்தது. இந்நிலையில் அதனை அடையாளம் தெரியாத யாரோ கல்லெறிந்ததால் அரியாங்குப்பம் மாதா கோவில் வீதியில் சென்றவர்கள் மற்றும் சிக்னல் அருகே சென்றவர்களை கூட்டமாக வந்து ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களை தாக்கியது. இதில் அனைவரும் வாயில் நுரை தள்ளி மயங்கிய நிலையில் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனை கேள்விப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தனது ஆதரவாளர்களுடன் விரைந்து சென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அனைவரையும் சந்தித்து ஆறுதல் கூறி மருத்துவர்களிடம் தீவிர சிகிச்சை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதன் பேரில் அனைவருக்கும் அவசர சிகிச்சையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வு காரணமாக சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி என்கிற பாஸ்கர் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். தேன் குளவி கூட்டை மக்கள் பாதிக்காத வண்ணம் அழிக்க வேண்டுமா அல்லது தேன் குளவிக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டுமா என்ற ஆலோசனை நடந்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் மக்களுக்கு காவல்துறை மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பை அளித்து வருகின்றனர்.